இந்த அழகான காட்டுக்குள்ள ஒரு குள்ள நரி சைவம் மற்றும் அசைவம் ஹோட்டலை வச்சு நடத்திட்டு வந்துச்சு.
ஆஹா, என்ன டேஸ்ட்டு, என்ன டேஸ்ட்டு! இந்த குழம்பு நான் தான் வச்சேனான்னு எனக்கே சந்தேகமாக இருக்கு. பா, அவ்வளவு டேஸ்டாக இருக்கு. இன்னைக்கு வியாபாரம் களை கட்ட போகுது போ.
அப்ப காட்டு ராஜாவான சிங்கம் அங்க வந்துச்சு.
ஆ, வாங்க வாங்க மகாராஜா, நீங்க இங்க வருவீங்க நான் எதிரே பார்க்கல. என்ன சாப்பிட்றீங்க? உட்காருங்க.
ஆ என்ன நிறைய ஹோட்டல் வச்சிருக்கேன்னு கேள்விப்பட்டேன். நல்லா சமைப்பியா? என்ன இருக்கா கூட மொத சாப்பிட்டு பார்ப்போம்.
இதோ இப்பவே கொண்டு வரேன், பத்தே நிமிஷம்.
ம் ஆஹாஹா, என்ன டேஸ்ட்டு! சும்மா சொல்லக்கூடாது நிறைய டேஸ்ட்டுனா டேஸ்ட்டு, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு. இன்னும் கொஞ்சம் கூட. இப்படி சொல்லி பசி தீர்ற வரைக்கும் சாப்பிட்டுச்சு சிங்கம். சூப்பர்டா நரிப்பையில, ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு தான் வயிறு நம்ம சாப்பிட்டேன். சரிடா நரிப்பையில, நாளைக்கு வரேன், இதே மாதிரி சமைச்சு வை.
மகாராஜா, அது வந்து நீங்க சாப்பிட்டதுக்கு காசுன்னு தரல.
என்னது காசா? யாருக்கிட்ட கேட்குறேன்னு தெரியுதா நரி? இந்த காட்டுக்கே ராஜா நான், என்கிட்டயே காசு கேட்குற. நான் நினச்சேன்னா இந்த கடையை சுக்குநூறாக நொறுக்கிடுவேன்.
அடச்சே, இன்னைக்கு வியாபாரம் பிச்சுக்குன்னு பார்த்தா இந்த சிங்கம் வந்து ஓசிலே சாப்பிட்டு போயிருச்சு. காலங்காத்தால கடுப்பு கிளப்பிட்டு.
என்ன நரி பயல, ஏதோ யோசனையிலேயே இருக்க? எனக்கு பசிக்குது, வாசனை வேற மூக்க தொலைக்குது. வேகமாக போய் மீன் குழம்பு கொண்டு வா. ஆஹா, என்ன டேஸ்ட்டு, என்ன டேஸ்ட்டு, அருமைடா நரி பயல. அது சரி, ஏன் சோகமாகவே இருக்கா? நடந்த விஷயத்த கரடிகிட்ட நரி சொல்லுச்சு. ஹம், இதுதான் விஷயமா? சரி, வரவங்கள முதல்ல கவனி, போகும்போது ஐடியா சொல்கிறேன்.
ம், இப்படி வியாபாரம் ஆச்சுன்னா பரவாயில்ல. சிங்கம் மாதிரி நாலு பேர் வந்தாங்கன்னா அவ்வளோதான்.
அடா ஆமால்ல, உனக்கு உதவி செய்கிறேன்னு வேற சொன்னல. சரி, நாளைக்கு சிங்கத்துக்கு உணவு கொடு, மிச்சத்தை நான் பார்த்துக்கிறேன்.
இப்படி சொல்லிட்டு கரடி போயிருச்சு. அடுத்த நாளும் வந்துச்சு. இதே மாதிரி விலங்குகள் எல்லாம் வர ஆரம்பிச்சாங்க. அப்ப சிங்கமும் வந்துச்சு.
என்ன நரி பையில, பரவாயில்லையே, வியாபாரம் நல்லா தான் போகுது போல. சரி, என்னோட உணவு எங்க?
நரி உணவு கொடுத்ததும் சிங்கம் நல்லா சாப்பிட்டுச்சு.
நரி அண்ணே, சூப்பர் சூப்பர், செம டேஸ்ட்டு. அசைவம் மட்டும் இல்லாமல் சைவமும் எங்களுக்காக வச்சுருக்கீங்க. இந்தாங்க பத்து ரூபா எச்சா வச்சுக்கோங்க.
ம் நரி தம்பி சபாஸ்ரா, உன் சமையலுக்கு முயல் தம்பியே பத்து ரூபா எச்சா கொடுத்துட்டு போறான். அப்ப சிங்கராஜா எவ்வளவு தருவாரு? அடாடாடா, இந்த சின்ன சின்ன வாண்டு பயெல்லாம் பத்து ரூபா வச்சா தரானே, இதுல இந்த கரடி வேற. இப்ப மட்டும் நம்ம காசு கொடுக்காம போனா நம்ம மானமே கப்பல் ஏறிடும். இந்தா நரிப்பயல, காசு வாங்கிக்க. சாப்பிட்டதுக்கும் அதிகமாக சேர்த்தியே கொடுத்துருக்கேன். கடையை நல்லா டெவலப் பண்ணிக்கோ. நான் வரேன். என்ன கரடியார, வரட்டுமா?
ம் சரிங்க மகாராஜா.
என்ன நரி தம்பி, பாத்தியா, ராஜாங்கிற திமிரில் தான் உனக்கு காசு தராம போனான். இன்னைக்கு பாரு, அதே ராஜாவை வச்சு தான் உனக்கு அதிகமாக காசு தர வச்சேன். இவங்கள மாதிரி ஆட்களையெல்லாம் மிரட்டி நம்ம வழி கொண்டு வர முடியாது, புகழ்ச்சிங்க நம்ம வழி கொண்டு வரணும்.
ஆமா கரடியாரே, நீங்க சொன்னது சரிதான். இனிமே யார் யார்கிட்ட எப்படி பேசணும்னு நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன்.